jothidam astrology YouTube நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறது தூக்கம். வாழ்க்கையில வந்து எவ்வளவு செல்வ செழிப்பாக இருந்தாலும் தூக்கம் அப்படின்னு ஒண்ணு இல்லை அப்படின்னா அந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கை ரொம்ப ஒரு கஷ்டமான வாழ்க்கை. ஒரு மனிதனுக்கு சரியான நேரத்துல அந்த தூக்கம் இல்லை அப்படின்னா உடல்ல தேவையில்லாத நோய்கள், பிரச்சனைகள், மன அழுத்தம், கோபங்கள், இதனால குடும்பத்துல பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு தூக்கம் இல்லாதனால நம்ம ஒரு மனிதனுடைய தன்மையை இழந்து மிருகமாக மாறக்கூடியது நம்ம வந்து எவ்வளவு பார்க்குறோம் இல்லையா. ஆஹ் இந்த வீடியோ ஏன் இந்த பதிவு அப்படின்னா, என்கிட்ட ஒரு ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணியே கேட்டிருந்தாங்க, நம்ம எல்லாத்துக்கும் வீடியோ போட்டுட்டு இருக்கியே, இந்த தூக்கம் வரல, அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு. பரிகாரங்கள்லாம் ஒண்ணும் இல்லைங்க. தூக்கத்துக்கு என்ன பரிகாரம்? நிம்மதி இருந்தா தூக்கம் தானா வரும். இப்ப நம்ம குழந்தைய பாருங்க, எவ்வளவு ஆனந்தமா தூங்குது. அது மனசுல எந்த கஷ்டமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. பசி வந்தா அழுகும், பசி தீர்ந்தா தூங்கும். இதுதாங்க மனுஷனுடைய நிம்மதியான வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம வந்து ஒரு ஒரு அளவுக்கு வளர்ந்து நமக்கு ஒரு திருமண காலம், லாப நஷ்டங்கள் பார்க்கும்போது ஒரு பொறுப்புணர்வோடு வரும்போது பல பிரச்சனைகள் நமக்கு வந்து தலைக்குள்ள இருந்துக்கிட்டே தொந்தரவு கொடுத்து அதை நினைச்சு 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 யோசிச்சு நம்மளுடைய தூக்கத்தை ஃபுல்லா இழந்துரும். சரி, இந்த தூக்கம் அப்படிங்கிறது இது ஒரு தேவதை தான். இந்த தூக்கம் வரணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடியது என்ன, செய்யக்கூடாதது என்ன, அதை நம்ம முதல்ல பார்க்கலாம். இப்ப நம்ம என்ன செய்யறோம், காலையில ஆறு மணிக்கு முன்னாடி எழுந்துடுறோம். சிலர் வந்து ஆறு மணிக்கு மேலதான் எந்திரிக்கிறாங்க. வேலை பார்த்துட்டு லேட்டா வர்றதுனால அதை நம்ம ஒன்றும் குறை சொல்லக்கூடாது. இருந்தாலும் வீட்டுல இருக்கிற பெண்கள் ஒரு சூரிய உதயத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, விளக்கேத்தி வைப்பாங்க வீட்டுல. இந்த விளக்கு ஏன் ஏற்றி வைக்கிறாங்க அப்படின்னா, லட்சுமி ஐஸ்வர்யம் இருக்கணும் வீட்டுல அப்படிங்கிறதுக்காக. நான் சொல்ல வேண்டிய நான் சொல்ற விஷயம் எதுக்காக சொல்ல வரேங்கிறத ஆஹ் நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஏன்னா இதுல அர்த்தங்கள் இருக்கு. இந்த தூக்கம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நல்லா தூங்கணும்னு நினைக்கிறவங்க இதை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. அப்ப நம்ம வீட்டுல லட்சுமி அந்த தேவதை வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம விளக்கு ஏத்துறோம். அதுல இந்த வெள்ளிக்கிழமை பார்த்து சிலவங்க சொல்லுவாங்க இல்லையா, காலையில வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்துல சீதேவியும் மூதேவியும் வந்து வாசல்ல நிற்பாங்க, அதனால வந்து அந்த நேரத்துல நம்ம வந்து விளக்கு ஏத்தாம இருந்தா மூதேவி வந்து குடியேறிடும். பகல்ல மூதேவி குடியேறக்கூடாதான்.
இந்த மூதேவின்னு சொல்றோம் இல்லையா, நீங்க எத்தனை பேரை மூதேவின்னு சொல்லி திட்டிருப்பீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இதுல பெரிய ரகசியமே இருக்குங்க. உங்க வார்த்தைகளால நம்ம சொல்றோம் இல்ல, சி மூதேவி போ மூதேவி, இந்த மூதேவிங்கிற வார்த்தையை சீ போ அந்தங்கிற வார்த்தைய இந்த சி போ அப்படி சொன்னாலும் சரி, மூதேவின்னு சொல்லி நம்ம எந்த வார்த்தையை எப்படி சேர்த்துக்கிட்டாலும் சரி, இந்த வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணியிருக்கீங்க, அடிக்கடி இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை மாத்துங்க. மூதேவிங்கிற ஒரு தேவி தாங்க நித்ரா தேவி. இந்த நித்ரா தேவி வந்து நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா தூக்கம் தொலைஞ்சு போச்சு. ஸ்ரீதேவி லட்சுமி ஐஸ்வர்யம் தருவா, நிம்மதி தருவா, சந்தோஷம் இருக்கும். ஆனா எல்லாம் இருந்தும் அந்த சொன்ன மூதேவிங்கிற அந்த நித்ராதேவி இல்லை அப்படின்னா, தூக்கம் இல்லை அப்படின்னா உங்க வாழ்க்கையில இவ்வளவு செல்வம் இருந்து என்னத்துக்கு புண்ணியம், ஒன்னத்துக்கும் இல்லையே. நம்ம அந்த காசு பணம் அதிகமா இருந்தும் இந்த தூக்கம் இல்லாதனால என்ன ஆகுது அப்படின்னா மன அழுத்தம் உண்டாகுது, நிம்மதியெல்லாம் போயிடுது. இதுக்காக தூக்கத்துக்காக போய் மாத்திரை மருந்து அப்படின்னு வாங்கி சாப்பிட்டு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ போய் சேரும். அப்படி உங்களுக்கு தூக்கத்துல தொந்தரவு இருக்கு அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயத்தை, ஒரு எளிமையான விஷயத்தை நீங்க தினமும் சொன்னா போதுமான விஷயம், நல்ல தூக்கம் வரும். அது முதல் நாள் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தொடர்ச்சி அதை நீங்க சொல்லி பாருங்க, அது அப்படியே உங்களுக்கு பழகிரும். எப்பயுமே ஒரு மந்திரங்கள் நம்ம சொன்னா அப்படின்னா அதை வந்து நம்ம மந்திரங்கள் சரளமாக நம்ம வாழ்க்கையில நுழையணும். அது போல இந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்களையும் நீங்க தொடர்ச்சியாக செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காரியம் வெற்றியாகும். அப்போ ஷி மூதேவிங்கிற வார்த்தையை இனிமே சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா சி அந்த மூதேவிங்கிறதா நித்ரா தேவி. உங்களுக்கு நிம்மதியா தூங்கிட்டோம்ப்பா, நிம்மதியா எனக்கு தூக்கம் வந்துச்சு சொல்றோம் இல்லையா, இந்த மூதேவி இருந்ததுனாலதான் நீங்க நிம்மதியா தூங்க முடிஞ்சுச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். எனக்கு காசு பணத்துக்கு எந்த குறையும் இல்லை, லட்சுமி தேவி ஆசீர்வாதம் இருக்கு, ஆனா தூக்கமே இல்லையே, இரவெல்லாம் தூக்கம் வர மாட்டேங்குதே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மூதேவி கடாட்சம் இல்லை, அதாவது நித்ராதேவியுடைய அருள் இல்லை. அப்ப நீங்க என்ன செய்யணும், காலையில நீங்க எழுந்துருவீங்க இல்லையா, எழுந்த உடனே நம்ம செய்வோம், அந்த கையை பார்த்துட்டு லட்சுமி தேவியுடைய நாமத்தை சொல்லுவோம். லட்சுமி தேவியை நல்லா போற்றி பெருமாளுடைய நாமத்தை சொல்லி வேண்டி நல்லா கண்ணை தொட்டி கும்பிட்டுக்கிறங்க. இரவு நேரத்துல சாப்பிட்டு தூங்க போகும்போது நித்ராதேவியை நினைச்சுக்கிறங்க. நித்ராதேவியே எனக்கு நல்ல தூக்கம் வரணும், உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. நித்ராதேவி போற்றி ஒரு பதினோரு முறை நித்ராதேவி நாமத்தை சொல்லி நமகால போற்றி ஏதாவது சொல்லுங்க. நித்ராதேவியை மனசார வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. இரவு நேரத்தில் நித்ராதேவியுடைய அருள் கிடைத்தால் மட்டுமே தான் நிம்மதியாக தூங்க முடியும். நீங்க எவ்வளவு பணம் வேணுமாலும் இருக்கட்டும், உங்ககிட்ட எவ்வளவு தங்க வேணுமாலும் இருக்கட்டும், எத்தனை கோடிக்கு அதிபதியாக வேணுமாலும் நீங்க இருங்க, ஆனா நம்ம ஸ்ரீ மூதேவி வேணான்னு சொல்ற அந்த மூதேவியுடைய அருள், அதாவது நித்ராதேவியுடைய அருள் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இரவு நேரத்துல நிம்மதியா தூக்கமே வராது.
அப்போ ஒரு லட்சுமி தேவியை விட அதிசக்தி வாய்ந்த தேவி யாரு அப்படின்னா நித்ரா தேவி தான். இந்த நித்ரா தேவி நம்முடைய நித்ரா தேவியுடைய நமக்கு அந்த அருள் கிடைக்கல அப்படின்னா நமக்கு தூக்கம் இல்லாம உடல் பிணி, நோய், மன அழுத்தம், கஷ்டம், கோபம், என்ன செய்யறேன்னு தெரியாம மனித குணத்திலிருந்து மிருக குணத்துக்கே மாறிடும். அதனால இந்த வீடியோ பார்க்கிற அன்பர்கள் நித்ராதேவியை போற்றி இரவு நேரத்துல தூங்கும் போது சொல்லிட்டு ஒரு பதினோரு முறை இருபத்தி ஏழு முறை சொல்லி தூங்கி பாருங்க. கண்டிப்பாக நல்ல உறக்கம் கிடைக்கும். காலையில எந்திரிச்சவங்க என்ன செய்யணும்? கையை பார்த்துட்டு முதல்ல உங்க கையை நீங்க பாருங்க, லட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம், இந்த இடத்த நீங்க பார்த்துட்டு மகாலட்சுமியே நமகா அப்படின்னு நீங்க அந்த லட்சுமி நாமத்தை இல்ல நாராயண நாமத்தை சொல்லி கண்ணில் தொட்டுக்கிறோங்க. இரவு நேரத்துல தூங்கும் போது நித்ராதேவியை பிரார்த்தனை பண்ணிக்கிறங்க. நீங்க நித்ராதேவி இரவுல தூ போது பிரார்த்தனை பண்ணிட்டு பகல்ல லட்சுமி தேவியை சொல்லட்டாலும் அந்த பகல் ஃபுல்லா மந்தமாத்தான் இருக்கும். அதான் சொல்லுவாங்க, மூதேவி கடாட்சம் வீட்டுல நிரந்தரமா இருக்கக்கூடாது. அதே மாதிரி வியாபாரம் செய்யற இடத்துல தூங்கக்கூடாதுன்னு ஏன் சொல்றாங்க? வீட்டுல தாங்க தூங்கணும், தூங்குறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. வியாபாரம் செய்யற இடத்துல, செல்வம் சேர்ற இடத்துல நீங்க தூங்குனீங்க அப்படின்னா, பகல்ல தூங்குனீங்க அப்படின்னா மூதேவி கடாட்சம், அதாவது நித்ரா கடாட்சம் எப்பயுமே அந்த நித்ராதேவி வந்து உட்கார்ந்துட்டா அப்படின்னா அது எப்பயுமே சோர்ந்து போயிடும். அது நிரந்தரமாவும் நமக்கு இருக்கக்கூடாது. செல்வங்களும் நிரந்தரமா இருந்தா கூட நித்ராதேவி அருளும் வேண்டும். நித்ராதேவி எங்க வேணுமோ அங்க இங்க நித்ராதேவியை வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய இல்லத்துல நீங்க தூங்கக்கூடிய நேரத்துல மட்டும் வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. நித்ராதேவி லட்சுமி தேவி விட நித்ராதேவிக்குத்தான் சக்தி அதிகம். எவ்வளவு பணம் பொருள் இருந்தாலும் அந்த தூக்கம் இல்லை அப்படின்னா உடல் அவஸ்தை. தூக்கம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நித்ராதேவியுடைய அருள் பரிபூரணமா எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நல்ல நிம்மதியாக இரவு நேரத்தில் உறங்கி காலை பொழுது நல்ல பொழுதாக எல்லோருக்கும் விடிய வேண்டும் என்று நானும் ஸ்ரீ வாராகி மகா பிரத்யங்கிரா தேவியை வேண்டிக் கொண்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் நீங்க புதுசா பாக்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.